ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது சிறப்பாயிரத்தில் கடவுள் வாழ்த்தில் ஐம்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பாசப் பெருங்கடலை தாண்டி நீந்தி பரமனின் அருள் பெற வேண்டுமென்றால் இவை அனைத்தையும் மாயை, மனமயக்கம், மலங்கள் ஆகியவற்றை கடந்து அவனையே நினைக்க வேண்டும் என்று கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். பறை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாவச்செழும் கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே. பறை பசு என்றால் சிவசக்தி, உரை பசு என்றால் புகழுரை, திரைப்பசு என்றால் பாச மறைப்புகள், நம் கண்ணை மறைக்கின்ற பாசம், கரைப்பசு என்றால் கரையேறும் ஆன்மாக்கள். பறை பசு பாசத்து நாதனை சக்தியாகிய உமையை இடபாகம் கொண்ட தலைவனை உள்ளி, இங்கே உள்ளி என்றால் உணர்ந்தறிதல், அவனை உணர்ந்தறிந்து உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு. உரைப்பசு என்றால் புகழ்தல், அவனை பாடி போற்றி துதித்து புகழ்ந்தால் ஒருங்க, ஒருங்க என்றால் நெருங்கி செல்வது. யார் பரமனை நெருங்கி செல்வார்கள்? அவனை பாடி துதிப்பவர்கள். எவ்வாறு பாடி துதிக்க வேண்டும்? திரைப்பசு, திரைப்பசு என்றால் பாச மறைப்புகள், நம்முடைய மனமயக்கம், மாயை, மலங்கள் இது போன்ற பிறவி துயரை விடுபட்டு நாம் கரையை கடக்க வேண்டும். எந்த கரையை கடக்க வேண்டும்? இந்த பாவ பெருங்கடலை, மலங்களும் மாயைகளும் மனமயக்கமும் கொண்ட பெருங்கடலை நாம் கடக்க வேண்டும். அவ்வாறு கடந்தால் கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே. இவ்வாறு கடந்து செல்லும் ஆன்மாக்கள் பரம்பொருளான சிவபெருமானின் அருளை பெறலாம் என்கிறார் திருமூலர். பரைப்பசு பாசத்து நாதனை உள்ளி உரைப்பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைப்பசு பாவச் செழும் கடல் நீந்தி கரைப்பசு பாசம் கடந்தெய்தலாமே. சக்தியாகிய உமையை இடபாகம் கொண்டுள்ள தலைவனை உள்ளத்தால் உணர்ந்தறிந்து அப்பரமன் அருள் பேற்றை பெற நெருங்குபவர்கள் இந்த பந்த பாசம் என்னும் பாவ செயல்கள் நிறைந்த பெருங்கடலாகிய மனமயக்கம், மாயை, மலங்கள் என்னும் பிறவித்துயரிலிருந்து விடுபட்டு கரையேறி ஆண்டவன் அருளுக்கு முற்றிலும் பாத்திரமாக வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.